பேரன்பு கொண்ட பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, ஒரு இனிய இல்லற வாழ்க்கைக்கு தேவையான பொருத்தங்களை பற்றி நாம் இன்று பார்ப்போம். அதில் முதல்வதாக வருவது லக்ன பொருத்தம். லக்ன பொருத்தம் என்றால் என்ன, அது நமக்கு என்ன நன்மை விளைவிக்கின்றது என்பதை பற்றி முதலில் பார்ப்போம். பொதுவாக இந்த ராசி கட்டத்தில் மேசம், ரிஷபம், மிதுனம் என 12 ராசிகள் அமைந்துள்ளன. இந்த 12 ராசிகள் தான் நமக்கு லக்னமாக அமையும். ஒரு ஆணுக்கு ஒரு ராசி லக்னமாகவும் பெண்ணுக்கு ஒரு ராசி லக்னமாகவும் அமையும். இந்த 12 ராசிகளில் உள்ள நட்சத்திரங்கள் இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏன் இந்த நட்சத்திரங்களை நான் முதன்மை வைத்து பார்க்கின்றோம்? ஒவ்வொரு விசேஷங்களுக்கும் வைபவங்களுக்கும் கும்பாபிஷேகம் செய்வதற்கு, கடவுள் தெய்வ காரியங்களுக்கு ஒரு நட்சத்திரத்தையும், மனிதர்களுக்கு திருமண வாழ்க்கைக்கு ஒரு நட்சத்திரத்தையும், காது குத்துதல் ஒரு நட்சத்திரம், தொழில் ஆரம்பித்தல் ஒரு நட்சத்திரம் என்று எல்லாமே நட்சத்திரத்தின் அடிப்படையிலேயே நமக்கு இந்த நட்சத்திரத்தில் இந்த லக்னத்தில் என்று குறிப்பிடப்பட்டு நாம் நல்ல நாளை தேர்ந்தெடுக்கின்றோம். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த நட்சத்திரங்களை ஏன் தேர்ந்தெடுக்கிறோம் என்பதை இது காலபுருஷ தத்துவத்தின்படி இங்கே அமைந்துள்ளது. காலபுருஷ தத்துவம் என்பது மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இது மேசத்தை லக்னமாக வைத்து கொண்டால் இது நமக்கு காலபுருஷ தத்துவம் என்று பெயர். அதன்படி நமக்கு இந்த மேசத்தை லக்னமாக வைத்துக் கொள்வோம். இப்பொழுது இந்த மேசத்தை லக்னமாக வைத்துக் கொண்டால் இது ஒன்றாம் பாவம், இது 2, இது மூன்றாம் பாவம், இது நான்காம் பாவம், இது ஐந்தாம் பாவம், ஆறாம் பாவம், ஏழாம் பாவம், எட்டாம் பாவம், ஒன்பதாம் பாவம், பத்தாம் பாவம், 11ஆம் பாவம், 12ஆம் பாவம். பாவம் என்பது ஒரு ராசி கட்டம்.
இப்பொழுது இந்த ஒவ்வொரு ராசியிலும் உங்களுக்கு அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒரு பாதம், கார்த்திகை 3 பாதம், ரோகிணி, மிருகசீடம் 2 பாதம் என்று வரிசைப்படுத்தப்பட்டுள்ளது. இது நம் சித்தர்களால் கண்டுபிடிக்கப்பட்டு இந்த முறையில் ஜோதிடத்தை மேம்படுத்தி அன்றைய சூழ்நிலையில் பொருத்தங்கள் பார்க்கப்பட்டன. அன்றைய சூழ்நிலையில் அவர்கள் சொல்லிக் கொடுத்த நிறைய ஏடுகள் மறைந்துவிட்டன, காணாமல் போய்விட்டன. அவர்கள் சொல்லிக் கொடுத்ததை, முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்ததை அதன் பின்பு வந்தவர்கள் அவர்களுக்கு தெரிந்த அறிந்த சில விஷயங்களை ஒருவருக்கொருவர் அனுபவத்தில் பார்த்ததை வைத்து பரிமாறிக்கொள்கின்றனர். அந்த வகையில் பார்க்கப்படுவதுதான் உங்களுக்கு இந்த 10 பொருத்தம் என்று கூறப்படுவது. இந்த 10 பொருத்தம் எதை வைத்து பார்க்கின்றார்கள் என்று பார்க்க போனால் அதை நாம் சற்று கவனமாக பார்ப்போம். இப்பொழுது ஒரு ஜாதகர் மாப்பிள்ளை வீட்டார் பையனுடைய ஜாதகத்தில், ஐயா பையன் அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், இப்படி 27 நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் அந்த பையன் பிறந்திருப்பார். இந்த நட்சத்திரம் எப்படி குறிப்பிடப்படுகிறது ஒருவர் பிறக்கும் போது என்றால், சந்திரன் ஒரு ராசியில் 2.25 நாள் இருப்பார். 2.25 நாள் கழித்து இந்த ராசிக்கு வந்து விடுவார். இப்படியே இந்த ஒரு 12 ராசியை கடப்பதற்கு 27 நாட்களை எடுத்துக்கொள்கின்றார். இன்று கார்த்திகை, நாம் விரதம் இருக்க வேண்டும் என்று நம் வீட்டில் சொல்கின்றோம். எதை வைத்து சொல்கின்றோம்? சந்திரன் இந்த கார்த்திகை நட்சத்திரத்திற்கு வரும்போது விரதம் இருக்க வேண்டும். அது பெரியவர்கள் சொல்லப்பட்டது. கார்த்திகை நட்சத்திரத்தில் மட்டும் விரதம் இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. இந்த கார்த்திகை நட்சத்திரம் இங்கு ஒரு பாதம், இங்கு 3 பாதம் உள்ளது. அதேபோல் புனர்பூச நட்சத்திரம் இங்கு 3 பாதம், இங்கு நான் ஒரு பாதம் உள்ளது. அதேபோல் உத்தர நட்சத்திரம் இங்கு ஒரு பாதம், இங்கு 3 பாதம் உள்ளது. இப்படி இந்த ராசி கட்டத்தில் பிரிந்து பிரிந்து செல்லப்பட்ட ஒவ்வொரு நட்சத்திரங்களும் தலையற்ற காலற்ற உடலற்ற நட்சத்திரம் என்று சொல்லப்படுகிறது. அதாவது கார்த்திகை, மிருகசீரிடம், புனர்பூசம், இங்கு உத்திரம், சித்திரை, விசாகம் இந்த நட்சத்திரங்கள் அனைத்தும் உங்களுக்கு காலற்ற தலையற்ற உடலற்ற நட்சத்திரங்கள் என்று பெயர். இந்த நட்சத்திர நாட்களில் நம் பெரியோர்கள் திருவிழாக்கள் கொண்டாட அந்த நட்சத்திர நாளன்று அந்த திருவிழாவை கொண்டாடப்படுகிறது. அதே நட்சத்திர நாளன்று நாம் வீட்டில் விரதம் என்ற பெயரில் வீட்டை சுத்தம் செய்து இறைவனுக்கு படைத்து கடவுளை வேண்டிக் கொள்கிறோம். அன்று விரதம் இருக்கின்றோம். இதற்கு காரணம் என்னவென்றால், இந்த நட்சத்திர நாட்களில் ஆணும் பெண்ணும் ஒருவரை ஒருவர் சேரும்போது அவர்களுக்கு பிறக்கும் குழந்தை இந்த காலற்ற தலையற்ற உடலற்ற நட்சத்திர நாளாக அமையும் போது குழந்தை ஒரு அங்கஹீனமாகவோ ஏதாவது குறையுடன் பிறக்கும் என்பதை பெரியோர்கள் அறிந்து சித்தர்கள் கூறினார்கள். அதை முன்வைத்து இந்த நட்சத்திர நாட்களில் நீங்கள் சாந்தி முகூர்த்தம் வைக்கக்கூடாது. இந்த நட்சத்திர நாட்களில் திருவிழாக்கள் மற்றும் விரதங்கள் இருந்து இறைவனை வழிபட்டால் அன்று ஆணும் பெண்ணும் சுத்தமாக வீட்டை சுத்தம் செய்து மனதையும் சுத்தமாக வைத்துக் கொள்வார்கள் என்ற ஒரு நெறிமுறையை எல்லா கையாளும் வகையில் இந்த நட்சத்திரங்களை நாம் இதுவரை பயன்படுத்தி வருகின்றோம். நண்பர்களே, இப்படி பயன்படுத்தி வரக்கூடிய நட்சத்திரங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் என்னென்ன நன்மைகள் செய்கிறது என்பதை பற்றி அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி நண்பர்களே. அடுத்த பதிவில் நாம் திருமணத்திற்கு லக்ன பொருத்தம் பார்ப்பது எப்படி என்பதை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.